வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். இப்போது சாயந்தரம் போல் அம்மாவுக்கு பூஜைக்காக பூ பறிக்கலான்னு கார்டன் பக்கம் வந்திருக்கேன். அம்மாவுக்கு என்ன பூ கிடைக்கும்? வழக்கம் போல் ஒரு 2 பூக்கள் தான் எப்போவுமே கிடைக்கும். அதை தாண்டி வந்து காலை டயத்துகளில் நிறைய பூ கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பாருங்கள், ரோஸ் கலரில் நம்ம இந்த ரோசா பூ தான் சின்ன வயசில் அதிகமாக வச்சிட்ருப்போம் இல்லையா, பன்னீர் ரோஸ். இந்த செடி பாருங்கள், வெயிலுக்கு கொஞ்சம் வாடி இருக்கு. அப்புறம் இந்த செடி என்ன செடின்னு கொஞ்சம் சொல்லுங்க மக்கா, எனக்கு தெரியல. ஆனால் ஊண்டி வச்சுருக்கேன், எதுன்னு தெரியல. அதாவது கிஃப்டாக வந்த செடி அது. அப்புறம் நம்ம பப்பாளி பாருங்க, அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா காய்ச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம செல்லக்குட்டி பாரிஜாதம் பாருங்க, நாளைக்கு காலையில் அம்மாவங்களுக்கு பூஜைக்கு தயாராக இருக்காங்க. அப்புறம் இது வந்து ஒரு அடிநயம்னு சொல்லி கொடுத்தாங்க. கலர் ரொம்ப நல்லா இருக்குல்ல, இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பக்கத்துலேயே வந்து ஒரு ரெட் கலரில் வாட்டர் ஆப்பிள் வச்சுருக்கேன். இது வந்து க்ரீன் கலர். நீங்கள் தானே சொன்னீங்க வாட்டர் ஆப்பிள்னு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. 2-3 காய்ச்சி கொடுத்துட்டாங்க எனக்கு. நிறைய கொத்து கொத்தாக காய்ச்சிருக்காங்க. அதுலேயே ரெட் கலரும் வாங்கி இப்போ தான் வச்சுருக்கேன். நல்லா தழுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம வழக்கம் போல் செம்பருத்தி பூ. இவங்க தான் நம்ம அம்மாவுக்கு எப்பவுமே பூஜைக்கு தயாராக சாயந்தரத்தில் மலர்ந்து அழகாக நாங்கள் ரெடியாக இருக்கோம், பறிச்சுக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்தில் பார்ப்போம், சீத்தா பழம் காய்ச்சி பழுக்கலை. எனக்கு என்னமோ செடியிலே பழுக்க வச்சு சாப்பிட்டா தான் பிடிக்கும். இவங்க எல்லாம் பூஜைக்கு நம்ம பறிச்சுக்கலாம். பக்கத்துலேயே அத்திக்காய் பாருங்க, அழகா தினமும் குருவிகளுக்கு 2-3 பழுத்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய காய்ச்சிருக்காங்க. நமக்கு கிடைக்காது, ஆனால் பரவாயில்ல, கிடைச்சாலுமே பறிக்கிறது இல்லை, குருவிகளுக்கு தானே முக்கியம். அதனால அப்புறம் நம்ம மாங்காய் மரத்தில் 2 மாங்காய் வெயிட்டிங்கில் இருக்காங்க. மற்றவங்க எல்லாம் பழுத்து முடிச்சிட்டாங்க. இவங்க 2 பேர் மட்டும் பழுக்கணும். மற்றபடி இந்த வெயில் காலத்தில் செடிகளை பராமரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம், பாவமாக இருக்கும். இவங்கெல்லாம் பழுத்துட்டாங்க இல்லையா, காலையில் சீக்கிரத்தில் வர்ற குருவிகளுக்கு உணவு தயாராக இருக்குது. அழகாக பழுத்திருக்காங்கல்ல, 4 பேர் பழுத்திருக்காங்க. பாக்கி எல்லாம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படியே பழுத்துட்டே இருப்பாங்க. குருவிகள் தினமும் வந்து அதை சாப்பிடும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். இந்த அத்தி மரத்துக்கு தான் வந்து நன்றி சொல்லணும் இல்லையா. வச்சது 2 அத்தி மரம், நிறைய காய்ச்சிட்டாங்க. அப்புறம் நம்ம குட்டி மல்லிகை செடி பாருங்க, அம்மாவுக்கு பூஜைக்காக பறிச்சுக்கலாம். பரவாயில்லை, இந்நேரத்தில் மல்லிகைப்பூவும் வந்து அம்மாவுக்கு பூஜைக்காக கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். செடிக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கலாம். நம்ம இப்படி எடுத்து போட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்கு அம்மாவுக்கு இது நல்லா இருக்கும் இல்லையா. நிறைய இருந்தால் கட்டிடலாம், கம்மியாக தானே இருக்கு. பூஜையில் அர்ச்சனைக்கு வந்து பயன்படும். ரொம்ப வாசமாக இருக்கும் இந்த நாட்டு மல்லி. அப்புறம் இவங்க பாருங்க, நம்ம மனோரஞ்சிதம் காலையில் நிறைய பறிச்சிட்டேன்.
நல்லா தலை தலைன்னு நல்லா தழுக்கிறாங்க, நிறைய பூப்பாங்க. அப்புறம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லவ்வாப்பழம், நம்ம லவ்வாப்பழம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த லவ்வாப்பழம் நம்ம இடத்துல 2-3 மரம் வச்சுருக்கேன். நாட்டு மரமும் வச்சுருக்கேன், வைப்ரேட்டும் வச்சுருக்கேன். அப்புறம் பாருங்க என்னோட செல்லக்குட்டி, இவங்க தான் எந்த நேரமும் வந்துக்க நான் பூஜைக்கு ரெடி அப்படின்னு இருப்பாங்க. இவங்களும் தான் பார்த்தீங்கன்னா ரோசாப்பூ மாதிரியே இருப்பாங்க. இந்த செம்பருத்தியும் வந்து நிறைய பூத்துட்டே இருப்பாங்க. சாயந்தரம் பூஜைக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பயன்பாடாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், காலையில விட இந்நேரத்தில் மலர்ந்து அவ்வளோ அழகாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் இவங்க பாருங்களேன், மொட்டா இருக்கும்போது வெள்ளை கலராக இருக்காங்க, மலர்ந்த பிறகு பாருங்க உள்ள ரெட் கலரா இருக்காங்க பாருங்களேன், வித்தியாசமா இருக்குல்ல. இது ஒரு கொடி வகை. உள்ள நான் இந்த மாதிரி மொட்டா இருக்கும்போது நான் பார்ப்பேன் கலரா இருக்கான்னு, ஆனா கலராகவே இருக்காது. மலர்ந்த பிறகுதான் கலர் வருது. இறைவன் படைப்புல இன்னும் எத்தனை எத்தனை அதிசயங்களோ தெரியல. இந்த மாதிரி கொடியா கயர்ல கட்டி விட்டுருக்கோம், அவங்க பாட்டுல படர்றாங்க. இவங்க தெரியுதா, நம்ம காட்டு கலாக்காய். இந்த கலாக்காய் வந்து நிறைய காய்கள் கொடுத்தது, இப்போ வந்து பூத்துட்டு இருக்காங்க, மறுபடியும் காப்பாங்க. ரொம்ப அருமையான ஒரு நாகபுரத்துல இந்த கார்டனை உருவாக்கி இன்னைக்கு பார்க்கறதுக்கு ஆனந்தமா இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா லவ்வா பழம் தான். அப்புறம் பக்கத்துல காட்டு அருநெல்லிக்காய், அதாவது பெரிய நெல்லிக்காய் வச்சிருக்கேன், இன்னும் காய்க்கல. அப்புறம் இதுவும் ஒரு சீத்தா, இதெல்லாம் இருக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா பாருங்க, நம்ம அது என்ன பழம், காட்டு இலந்தை, அது சாப்பிட்டோம் இல்லையா, அந்த செடி கண்டுபிடிச்சு வாங்கி வச்சுட்டேன். வச்சதுமே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாவும் காய்ச்சிட்டு இருக்காங்க. பெருசான உடனே காமிக்கிறேன். நான் கண்டுபிடிச்சு வாங்கிட்டேன் இந்த செடி, காட்டுக்கால, அதாவது காட்டு இலந்தை பழம். அப்புறம் இந்த நெல்லிக்காய்க்கு ஒரு வரலாறு. ஒரு முறை வந்து ஈசா போனப்போ ஒரு 2 நெல்லிக்கண்டு, நாட்டு நெல்லிக்கண்டு எடுத்துட்டு வந்தேன். அதுதான் 2 வச்சிருக்கேன். அதே போல் இந்த முருங்கையும் அங்கே ஈசால வாங்கினது தான். நல்லா நிறைய காய் காப்பாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்களா இந்த நெல்லிக்கண்டும் அங்கே வாங்கினது தான். இப்போ தான் காய்ச்சிட்டு இருக்காங்க. மதுரையில் ஈசா யோகா மையத்தில் அங்கே வாங்கினது. அப்புறம் இந்த தென்னங்கண்டு பார்த்தீங்கன்னா 6 மாசத்துல காய்க்குன்னு கொடுத்தாங்க, 2 வருஷம் ஆச்சு, பட் காய்க்கல. நான் சீக்கிரம் காய்ச்சிடுவாங்க. இதுதான் நம்ம ஒட்டு மொத்த நாகபுரத்தோடைய கார்டன். சுற்றி காமிக்கணும் ஒவ்வொன்றா அப்படின்னு சொன்னால் ஒரு நாள் போகாது மக்கா. 1 மணி நேரம், 2 மணி நேரம், அவ்வளோ நேரம் நம்ம வந்து சுற்றி பார்க்கணும். இது நம்ம நாகபுரத்துடைய ஒரே ஒரு பார்ட்டு தான். ஒரு பக்கம் மட்டும்தான் பார்த்துருக்கீங்க. இன்னும் மறுபக்கம் ஒரு மிக பிரம்மாண்டமான கார்டன் இருக்கு. அதையெல்லாம் வந்து காமிக்கணும் அப்படின்னா நிஜமாவே ஒரு நாள் போராது. பிரம்ம கமலத்திலிருந்து நித்திய கல்யாணியிலேருந்து எல்லாமே எல்லாமே இங்கே இருக்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டு எல்லாமே வாங்கி வைப்பேன். இன்னும் நிறைய சேகரித்து இயற்கையை உருவாக்கணும்னு ஆசை. நம்ம சுண்டைக்காய் செடி பாருங்க, கொத்து கொத்தாக இருக்காங்க. பறித்து குழம்போ அல்லது துவையலோ வைக்கணும். என்னவோ இன்னைக்கு வந்து பூஜைக்கு பூ பறிக்கும்போது உங்கள் எல்லாருக்கும் கார்டனை சும்மா லைட்டாக சுற்றி காமிச்சிடலாமே அப்படின்னா, நீங்களும் இதே போல் இயற்கையை உருவாக்குங்க, மன மகிழ்ச்சியோடு இருங்க. இது பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி, கொத்து கொத்தாக பூக்கும். அது பூக்கும்போது நான் காமிக்கிறேன். இது லெமன், அதாவது பெரிய லெமன். ஒரு லெமன் வந்து 1/4 கிலோ இருக்கும். அந்த மாதிரியான ஒரு லெமனு. பக்கத்தில் நம்ம மாதுளை எட்டி பார்க்குறாங்க. சரி மக்கா, நன்றி மக்கா. இன்னொரு நாளைக்கு முழுசாக காமிக்கிறேன், சரியா?